ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியில் ஒரு பிக்கஸ்ட் கிராஷ் இருக்கும். அதாவது செப்டம்பர் மந்த்து அதனுடைய கான்ட்ராக்ட் க்ளோஸில் நிஃப்டினுடைய டார்கெட் வந்து 21,800 அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நியூஸ் வந்து இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி இன்கேஸ் இந்த அளவுக்கு வர்றதுக்கான ரீசன் இருக்கா, என்ன எதன் காரணத்தினால இந்த அளவுக்கு வர்றதுக்கான பாசிபிள் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 24,700 ரேஞ்சில் வந்து ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. இன்னும் வந்து 25 ட்ரேடிங் செஷனில் 21,800 வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து இருக்குது. அதாவது செப்டம்பர் மந்தினுடைய மந்த்து கான்ட்ராக்ட் வந்து க்ளோஸ் ஆகும் பொழுது நிஃப்டினுடைய ரேட் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஓரளவுக்கு பாசிபிளாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கான கீழே வர்றதுக்கான ரீசன் வந்து என்ன, இப்போ இந்தியாவை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒன்று வந்து டேரிஃப் டேக்ஸ், அடுத்தது எஃப்ஐஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு கண்டினியூ செல்லிங்கு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பிரதமரனுடைய திரும்ப கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 இயர்ஸுக்கு அப்புறம் அவங்க வந்து போஸ்டிங்கில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு நியூஸ் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி, இந்த ஜிஎஸ்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு நியூஸ் இருக்குது. இப்போ இந்த ஜிஎஸ்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டை ஓரளவுக்கு ஸ்டேபிள் பண்ணிகிட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஐஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியானுடைய பங்கு சந்தையில் அதிகமாக பை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் எஃப்ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இயரில் வந்து அதிகமாக இருந்திருக்கு இந்த கடந்த 8 மந்த்தில் மட்டும். அதை எல்லாமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு டிஐஸ் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து பை பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு தான் அவங்களும் பை பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. டிஐஸும் ஒரு டைம் செல் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா market வந்து இந்த 21,800 வரதுக்கும் பாசிபிள் வந்து இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரிஃப் ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரம்ப் வந்து அறிவித்த உடனே நிஃப்டினுடைய லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 21,800 ரேஞ்சில் தான் இருந்து திரும்ப அதனுடைய ஒரு 3 மந்த்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்ட்போன் பண்ணவும் அதுக்கப்புறம் market வந்து ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்து திரும்ப வந்து 25,000 வரைக்கும் மேலே போயிருக்கு.
25,000 வரைக்கும் மேலே போயிட்டு இப்போ திரும்ப அதனுடைய டேக்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமுலுக்கு வந்ததுனால இப்போ திரும்ப வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 50% டேக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளையிலேருந்து வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக 25% வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. இது திரும்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் market வந்து கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் GST counselling meeting வந்து இருக்குது. மேக் இன் இந்தியா, இதுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே வந்து ஜிஎஸ்டி தள்ளுபடி அல்லது ரெண்டே ரெண்டு ஸ்லாப் மட்டும் கொண்டு வருது அப்படிங்கிற நியூஸும் இருக்குது. இது இந்த ஜிஎஸ்டி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு மார்க்கெட்டை மேலே தூக்கி பிடிச்சிட்டு இருக்குது. அப்படி இது எல்லாமே பாசிபிளாக இந்த இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் மார்க்கெட்டினுடைய அடுத்த மூமெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கும். இன்கேஸ் இந்த லெவல்ஸ் இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு டேட்டாவுமே அவங்க சைட்லேருந்து கொடுக்கல அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 21,800 கீழே வர்றதுக்கும் பாசிபிள் கூட சான்சஸ் வந்து அதிகமாகவே இந்த லெவல்ஸ் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா நிஃப்டி வந்து பொறுத்த வரைக்கும் இந்த 25,300 இந்த ரேஞ்சுக்கு மேலே போகாத வரைக்கும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமைனிங் வந்து ஒரு கிராஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. கிராஸ் வரும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா திரும்ப நல்லாவே கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது 1350 இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு அப்படின்னா அடுத்தது 24,000 ஒரு சப்போர்ட்டு, அதையும் உடச்சிருச்சு அப்படின்னா இந்த 21,800 வர்றதுக்கு கூட பாசிபிள் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த எல்லா நியூஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ஃபேவராக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வரதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. அப்படி கீழே வந்துடுச்சு அப்படின்னாவே நம்ம அதை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நம்ம அதை வந்து பையிங்காக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டியில் வந்து இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்து இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு 25 ட்ரேடிங் செஷன் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் இந்த மந்த்துக்கான ஆகஸ்ட் மந்தினுடைய எக்ஸ்பைரி எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.